Hi friends, welcome to Vaishusvasantham. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் சிக்கன் பால்ஸ், அதாவது சிக்கன் கோலா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸை எப்படி யூஸ் பண்ணி இந்த கோலாவை செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க கோலா செய்ய போகலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, தேங்காய், சோம்பு, சீரகம், பட்டை, கருவேப்பிலை, மல்லித்தழை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டு நல்லா வதக்கணும். இப்போ சிக்கனை கழுவி அதை போட்டு வதக்கும் போது சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணி ட்ரை ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கிக்கணும். ஃபைனலாக தேவையான அளவு கொஞ்சம் உப்பு அண்டு இந்த ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக மஞ்சத்தூள் இது எல்லாமே போட்டு நல்லா வதக்கி அதை ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா கோலாக்கு தேவையான மிக்சர் தயார். ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்து அதை மாவாக திரித்து எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கோலாக்கு தேவையான இந்த மாவை அரைச்சி வச்சுட்டு அதில் இந்த பொட்டுக்கடலை மாவை மிக்ஸ் பண்ணி பால்ஸ் பிடிக்கும்போது அந்த பால்ஸுக்கு கொஞ்சம் க்ரிப் கிடைக்கும். இல்லைன்னா சில நேரம் உதிர்ந்துடும். உதிராமல் இருக்கிறதுக்கு இந்த பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் யூஸாக இருக்கும். இன்கேஸ் தண்ணியாக இருந்தால் கூட பொட்டுக்கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ பாருங்கள், கோலா பார்க்குறதுக்கு ஒன்று போல் அழகாக இருக்குது. ஒரு பேனில் ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. பால்ஸை போட்டோம்னா மேலே சுற்றி இந்த பால்ஸ் பபிள்ஸாக வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டான ஹீட்டில் இருக்குன்னு அர்த்தம். இந்த அரைச்சி வச்ச மிக்சர் கரெக்டாக இருந்ததுன்னா கோலா போடும்போது உதிராமல் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக குலோப் ஜாமுன் மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. எனக்கு இந்த கோலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மட்டனை விட சிக்கன் கோலா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. கோலா பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.